A I, M L, I O T இது மூணுமே இன்னைக்கு என்னன்னா அஹ், தவிர்க்க முடியாதது. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நிறைய பேரை வந்து இது கேட்க விரும்புறதில்ல. ஏன்னா ஒரு பயம். இது வந்து அஹ், ஒரு பயம் என்னன்னா, எங்கே நம்ம ஒரு ஒரு ஹியூமனாக பண்ணுற வேலையை வந்து இது வந்து எடுத்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. பயம் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் இது மூணுமே தவிர்க்க முடியாதது. இது எப்படி பார்க்கலான்னு ஒரு கண்ணோட்டத்தில், இன்னைக்கு வந்து அஹ், ஒரு அஞ்சு பேர் செ செய்கிற வேலையை வந்து நம்ம இன்னைக்கு ஆட்டோமேட் பண்ணி ஒருத்தர்னால பண்ண முடியும் அப்படின்னா, நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி எவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணலாங்கிறது தான் பார்க்கணும். நம்ம அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தோம்னா இது நமக்கு அட்வான்டேஜ். ஸோ இனி வரும் காலகட்டத்தில் இந்த மூணுமே it is going to be a very very deciding and dominating factor as far as I T is concerned, or for that matter in many industries.